ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வரதட்சணை பிரச்சனைய பத்தி தான் பேச போறோம். வரதட்சணை பிரச்சனைகள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வந்துட்டு இருக்குது. உங்க பொண்ண ஒருத்தங்க வந்து பொண்ணு கேட்க வந்தாங்கன்னா, அவங்க வந்து உங்ககிட்ட எவ்வளவு நகை கொடுப்பீங்க? எவ்வளவு காசு கொடுப்பீங்க? எவ்வளவு சொத்து எழுதி வைப்பீங்க? எவ்வளவு ரூபாய்க்கு காரு கொடுப்பீங்க? அப்படின்னு எல்லாம் கேட்டாங்கன்னா, கண்ண மூடிட்டு அவங்க கிட்ட சொல்லுங்க, என் பொண்ணு உங்களுக்கு கட்டி தர முடியாது. ஏன்னா அவங்க உங்க பொண்ணு கேட்டு வரல. உங்க ஆஸ்திக்கும் அந்தஸ்துக்கும் ஆசைப்பட்டு தான் வராங்கன்னு அர்த்தம். யாரு ஒருத்தங்க உங்க பொண்ணு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வராங்களோ, அவங்களுக்கு கண்ண மூடிட்டு உங்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுங்க. ஆனா விசாரிச்சு பார்த்து கொடுங்க. உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த பையனும் அந்த பொண்ணை நல்லா வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு கட்டி கொடுக்கறவங்க பையன் வந்து நல்ல ஆஸ்தியில இருக்கானா, நல்ல பணக்காரனா இருக்கானா அப்படின்னு எல்லாம் யோசிச்சு கட்டி கொடுக்காதுங்க. பையன் நல்ல பையனா, நல்ல மனசுள்ள பையனா அப்படின்னு பார்த்து கட்டி கொடுங்க. அப்பதான் பையனும் நல்லா இருப்பான், பொண்ணும் நல்லா இருப்பாங்க. பணம் ஆஸ்தி உள்ள ஒரு பொண்ணு வந்து ஏழை பையனை ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது? அப்படி நீங்க கல்யாணம் பண்ணா அந்த பையனுக்கும் ஒரு வாழ்க்கை கொடுத்தது மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுவாங்க இல்லையா? சத்தியமா நான் சொல்றேன், வரதட்சணை பிரச்சனைகள் இந்த தமிழ்நாட்டுல இருந்தே முறியடிக்கணும். மக்கள் எல்லாருமே சந்தோஷமா வாழணும். நகைக்கு மேலேயும் காசுக்கு மேலேயும் ஆசைப்பட்டு வாழவே கூடாது எப்போதுமே. எல்லாமே ஒரு நாள் வந்து இல்லாம போயிரும். அன்பு மட்டும்தான் ஒரு நாள் கண்டிப்பா நிலைச்சு நிற்கும். இப்ப எல்லாம் வரதட்சணை பிரச்சனையினால நிறைய தற்கொலைகள் நடந்துட்டு இருக்குது. நிறைய பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்க. ஐயோ என்னை இப்படி பேசுறாங்களே, எப்படி எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன், அப்பா கிட்ட எப்படி சொல்லுவேன், அவங்க கிட்ட சொன்னா அவங்க வந்து மனசு கஷ்டப்படுவாங்களே, உங்களுக்கு கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நீங்க நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையும் அவங்களுக்கு முக்கியம். அவங்க கண்டிப்பா நீங்க வந்து ஏதாவது தவறான முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க மனசு இன்னும் கஷ்டப்படும். ஏன்னா என் பிள்ளை என்கிட்ட சொல்லாம போயிட்டாளே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, நான் இப்படி கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேம்மா, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்க மனசு இன்னும் கஷ்டப்படுவாங்க. என் பிள்ளைங்க வாழ்க்கையை நான் இப்படி பண்ணிட்டேனே. அதுவே நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்க அம்மா அப்பா கண்டிப்பா ஒரு நல்ல முடிவை எடுத்து வைப்பாங்க. உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது உங்க பொண்ணு கிட்ட சொல்லி வைங்க. யாரும் ஒரு உங்க மாமியோ உங்க மாமாவோ உங்க புருஷனோ யாராவது நீ வந்து கொண்டு வந்திருக்கிறது குறைவு, நீ வந்து இன்னும் நகை வேணும், இன்னும் காசு வேணும், உங்க அம்மா கிட்ட வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாலோ நீ வந்து தைரியமா என்கிட்ட வந்து சொல்லு, நான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பொண்ணை தைரியமா அனுப்பி விடுங்க. எந்த பொண்ணும் கோழையா இருக்க வேண்டாம். அவங்களுக்காக நீங்க எதுக்கு உயிரை மாய்க்கணும்? உயிர்னு சொல்றது என்ன சாதாரணமா? எத்தனை பொண்ணுங்க தன்னுடைய உயிரை மாய்ச்சிருக்காங்க. வாழ வந்த பொண்ணுக்கு அன்பு கொடுங்க, பாசத்தை கொடுங்க, பெண்ணுங்க நல்லா வாழட்டும். பாவப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணை வந்து நீங்க காசுள்ள பையன் வந்து கல்யாணம் பண்ணுங்க, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா அந்த வாழ்க்கை. அந்த பொண்ணு ஒரு நாள் கூட உங்களை வந்து மறக்க மாட்டா. நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன், எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு காலம் ஃபுல்லா உங்க கால்லயே விழுந்து கிடப்பா. நீங்க நகை போட்டு அவங்களை கட்டிட்டு போங்க. உங்ககிட்ட இருக்கா கட்டிட்டு போங்க.
பொண்ணை பற்றி அப்பா அம்மாவுக்கு தெரியும் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு. அவங்க கொடுப்பாங்க. என் பிள்ளைக்கு இவ்வளவு கொடுக்கணும்னு அவங்க நினைச்சிருப்பாங்க, அதை அவங்க கொடுப்பாங்க. நீங்க கேட்காதுங்க, வரதட்சணையே கேட்காதுங்க. அந்த பொண்ணு கிட்ட தினம் தினம் சித்திரவதை, உன் அம்மா எப்ப பணம் தருவாங்க, உன் அம்மா எப்ப நகை தருவாங்க, எங்களுக்கு இவ்வளவு நகை தேவையாது, வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொன்னா அவ எங்கிருந்து வாங்கிட்டு வருவா? அந்த அம்மா அப்பா எங்கிட்டு போய் எடுப்பாங்க? யோசிச்சு பாருங்க. தயவு செய்து சொல்றேன், வரதட்சணையை மறந்துருங்க. யாருமே இந்த வரதட்சணையை நினைச்சு கூட பார்க்க கூடாது. ஒரு நாள் கூட அந்த பொண்ணை நீங்க சந்தோஷமா வச்சிருக்கீங்களான்னு தான் அதுல ஒரு பெரிய விஷயம். பொண்ண பொண்ணா பாருங்க, எதுக்கு சண்டையா பாக்குறீங்க? அவ உங்க வீட்டுல வாழ வந்திருக்கா அந்த பொண்ணு. தயவு செய்து இந்த மாமியார்மார்கள் கண்டிப்பா வரதட்சணை கேட்கிற மாமி மாமனார் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும் இத. யாருமே வரதட்சணை கேட்க கூடாது. தன்னுடைய பிள்ளையோட வாழ்க்கை, என் பையன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், என் பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா கட்டி கொடுங்க. காசு என்ன, பணம் என்ன, நகை என்ன, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது வரும். வரதட்சணை எப்பவுமே எதிர்பார்க்காதுங்க. பொண்ணுக்கு நல்ல மனசு இருக்கா, நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க. பையன் நல்ல பையனா, நல்ல மனசு இருக்கா, என் பொண்ணை நல்லா வச்சு பாத்துக்குவானா, கல்யாணம் பண்ணி கொடுங்க. சூப்பரா இருக்கும் வாழ்க்கை. என் பையனுக்கு நிறைய dowry உள்ள இடத்துலதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்றது தப்பு. பொண்ணு கல்யாணம் பண்ண போற பையன்கள் எல்லாருமே யோசிச்சு வச்சுக்கோங்க. அம்மா நான் வந்து dowry வாங்காம தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு வரதட்சணை முக்கியம் இல்ல, நல்ல பொண்ணு போதும்னு சொல்லுங்க அம்மா கிட்ட. அம்மாக்கு மூளையில உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. அங்க வந்துகிட்டு இருந்துட்டு வரதட்சணை கேட்க கூடாது. என் விருப்பம், என் வாழ்க்கை என் விருப்பம். வரதட்சணை கேட்டீங்கன்னா நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், வரதட்சணை இல்லாத கல்யாணம் தான் பண்ணுவேன்னு எல்லா பையன்களும் உரைச்சு சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும். இன்னைக்கு உங்களுக்கு காசு இல்லையா, நாளைக்கு கண்டிப்பா வரும். காசு பணம் எல்லாம் இன்னைக்கு உங்ககிட்ட காசு இருக்கா, அது தூளா ஒரு நாள் பறந்து போகும். காசு பணம் எல்லாமே வேஸ்ட். அன்பு மட்டும்தான் முக்கியம். நம்ம தமிழ்நாட்டுல ரீசெண்டா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அடிக்கி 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 வரதட்சணை கொடுமையினால 3 பெண்கள் இறந்துட்டாங்க. எதனால? அவங்களும் ஒரு உயிர் தானே, அவங்களும் நம்ம மதிக்கணும் தானே. வரதட்சணை கேட்கிற நீங்களும் ஒரு பொண்ணு தானே, யோசிச்சு பாருங்க. எதுக்கு வரதட்சணை கேக்குறீங்க? அப்படியே வரதட்சணை கேட்டாலும் அந்த பொண்ணு வீட்டுல கிடைக்கிற நகை பணம் எல்லாமே அந்த பொண்ணுக்கு மட்டுமே சொந்தம். மாமியாருக்கோ மகனுக்கோ மாமனாருக்கோ யாருக்குமே சொந்தம் கிடையாது. வரதட்சணை எதுக்காக? அந்த பொண்ணுக்கு எதுக்கு நகை கொடுக்குறாங்க, எதுக்கு காசு கொடுக்குறாங்க? நாளொரு காலம் என் பிள்ளையோட வாழ்க்கை கஷ்டத்துல இருந்துன்னா இந்த நகையோ பணமோ காப்பாத்தோன்னு உள்ள ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் அம்மா அப்பா காசும் நகையும் கொடுத்து கல்யாணம் பண்ணுறாங்க, உங்களுக்காக இல்ல. பொண்ணுங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். பொண்ணுங்களை பொண்ணுங்களா மதிங்க. நீங்களும் ஒரு பொண்ணுதான் உள்ளத மனசுல நினைங்க. வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பை.